வணக்கம் மக்களே, வரப்போற ஐபிஎல் தொடர்ல முக்கிய வீரர்கள் விலகல், கேப்டன் தேர்வுல குழம்பும் ஆர்சிபி, இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் ஆரம்பமாக போகுது. இந்த தொடருக்கான மெகா ஏலம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சது. இதுல எல்லா அணிகளுமே தங்களுக்கான சிறந்த வீரர்களை தேர்வு செஞ்சு வாங்கியிருக்காங்க. நடப்பு சாம்பியன் கே கே ஆர் அணி நார்ஜேவை எடுத்திருந்தாங்க. இவர் தென்னாப்பிரிக்க ஃபாஸ்ட் பவுலர். கேகேஆர்ல ஃபாரின் பவுலர்ல முக்கியமானவர் நார்ஜே. இப்போ லோக்கல் பிளேயர்னு பார்க்கும்போது ஹர்ஷித் ராணா இருக்காரு, வைபவ் வரோரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இந்தியன் பவுலர்ஸ். ஃபாரின் பவுலர்ஸ்னு பார்க்கும்போது ஆண்ட்ரிஷ் நார்ஜே தான் இருக்காரு. இப்போ அவர் காயம் அடைஞ்சிருக்காருன்னு சொல்லப்படுது. அவருக்கு பதிலா நவீன் உல்லக்க அப்ரோச் பண்ணிருக்காங்க கேகேஆர் அணி. நவீன் உல்லக்க விராட் கோலியோட ஏற்பட்ட பிரச்சனையாலேயா இல்ல பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு எடுக்கலையா அப்படின்னு தெரியல. மெகா ஏலத்துல எந்த அணியுமே அவரை எடுக்க முன் வரல. இப்போ நவீன் உல்லக்குக்கு கேகேஆர் அணி வாய்ப்பு கொடுக்க போறாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய மும்மூர்த்திகள்ல ஒருத்தரான ஹெசல்வுட், இவரை ஆர்சிபி எடுத்திருக்காங்க. இந்த ஐபிஎல்ல வழக்கத்துக்கு மாறா ஆர்சிபியோட பேட்டிங் யூனிட்டை விட பவுலிங் யூனிட் ரொம்பவே சிறப்பா இருக்கு. ஆனா அதுல சின்ன திருஷ்டி பட்ட மாதிரி ஹெசல்வுட் காயம் குணமாக சில மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால இந்த ஐபிஎல்ல இவரு ஆர்சிபி அணியில ஆட வாய்ப்பு ரொம்பவே குறைவுதான். அதனால இப்போ ஹெசல்வுட்டுக்கு பதிலா ஷர்துல் தாக்கூரை உள்ள கொண்டு வர போறாங்களாம் ஆர்சிபி. ஷர்துல் தாக்கூர் இப்போ ரீசெண்டா நடந்த ரஞ்சி டிராபில மும்பை அணியில களமிறங்கி, அதுவும் எட்டாவது இடத்துல களமிறங்கி முதல் இன்னிங்ஸ்ல அரை சதமும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல நூத்தி பத்தொன்பது ரன்களும் குவிச்சாரு. இப்போ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு. அதனால ஹெசல்வுட்டுக்கு பதிலா ஷர்துல் ஆர்சிபிக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாரு. அதோட இப்போ யார கேப்டனா போடுறது அப்படின்ற குழப்பத்திலையும் ஆர்சிபி இருக்காங்க. ஆர்சிபி அணியோட கேப்டனா இருந்த டூப்ளசிஸ் தற்போது டெல்லி அணிக்கு போயிட்டாரு. இதனால ஆர்சிபி அணியோட கேப்டன் யார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருந்துச்சு. ஆர்சிபியோட கேப்டனா virat kohli மீண்டும் திரும்புவாரா அப்படின்ற கேள்வி எழுந்த நிலையில இது பத்தி அந்த அணியோட சிஇஓ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்க அணியில நாலு முதல் அஞ்சு வீரர்கள் வரைக்கும் கேப்டனா வரதுக்கான எல்லா தகுதியுமே உடையவங்களா இருக்காங்க. இன்னும் யார கேப்டனா நியமிக்கிறது அப்படின்றத நாங்க ஆலோசனை பண்ணிட்டு வரோம். கேப்டன் தேர்வு செய்யற விஷயத்துல என்ன செய்யணுமோ அதை நாங்க கண்டிப்பா செய்வோம். இது தொடர்பான இறுதி முடிவு விரைவில் எடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதோட எங்களோட அணியில என்ன குறை இருக்குதோ அதை நாங்க மெகா ஏலத்தின் மூலமா சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐபிஎல் தொடர்ல அதிக போட்டிகள்ல கேப்டனா செயல்பட்டவர்கள் பட்டியல்ல virat kohli மூணாவது இடத்துல இருக்காரு. இதுவரைக்கும் நூத்தி நாற்பத்தி மூணு போட்டிகள்ல ஆர்சிபி அணிக்காக virat kohli கேப்டனா செயல்பட்டு இருக்காரு. இதுல ஆர்சிபி அணி நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீத போட்டிகள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ அடுத்ததா கே கே ஆர் அணியில வெங்கடேஷ் ஐயர் காயம் அடைஞ்சிருக்காரா. இவரை கே கே ஆர் இருபத்தி மூணு புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுத்தாங்க. இவருக்கு இவ்வளவு தொகை கொடுக்கணுமா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. அதோட கேப்டனா போடலாம் அப்படின்ற முடிவுலையும் கே கே ஆர் இருந்திருக்காங்க.
இப்போ அவர் காயம் காரணமா விலகியுள்ள நிலையில அவருக்கு பதிலா பிருத்விஷாவை உள்ளு கொண்டு வர போறாங்களாம் கே கே ஆர் அணி. அடுத்ததா சிஎஸ்கே அணில ஓபனரான Conway South Africa T twenty தொடர்ல ஆடும்போது காயம் அடைஞ்சிருக்காரு. இதனால அவரும் சிஎஸ்கே அணில இருந்து விலகியிருக்காரு. அவருக்கு பதிலா இப்போ ஜானி பேர்ஸ்டோ சிஎஸ்கே குள்ள வர போறாராம். இந்த மாற்றங்கள் ரசிகர்களை அதிருப்தி அடைய வச்சிருக்கு. இருந்தாலும் இன்னும் ஐபிஎலுக்கு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த நிலை மாறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.